Hi friends, welcome to Chinna Govaa Maari. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து அசத்தலான ஒரு திருக்கை மீன் குழம்பு தயார் பண்ண போகிறோம். அதை எப்படி தயார் பண்ணுறோம்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவுடி பேபியை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க திருக்கை மீன் குழம்புக்கு தேவையானதை நம்ம பார்ப்போம், சரிங்களா? இது வெந்தயம் ஃபஸ்ட்டு தேவையானது. அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வெள்ளைப்பூண்டு. திருக்கை மீன் குழம்புக்கு வெள்ளைப்பூண்டு அதிகமாக சேர்க்குறது நல்லா பெட்டர் கொடுக்கும், நல்லா சுவையும் இருக்கும். இது பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
பச்சை மிளகா,
இது கருவேப்பிலை வச்சுருக்கோம். இது மிளகும் பூண்டும் தட்டி வச்சுருக்கோம்.
பூண்டு தனி,
அது போக நம்ம சுவை கொடுக்குறதுக்கு நம்ம மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். மீன் குழம்புக்கு தேவையான புளிக்கரைசலை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
புளிக்கரைசலோட இது மசால் பொடி கலந்து
மசாலா பொடி கலந்த புளிக்கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து மிளகாய் பொடி. வாங்க வீடியோ பார்ப்போம். கடாயை அடுப்பில் வச்சாச்சு, அடுப்பு பற்ற வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. வாங்க எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிருச்சு. அதில் கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணுறோம். வெந்தயம் சூடானோன்னே வெந்தயம் சூடாயிருச்சு. வெங்காயம் நம்ம ஆட் பண்ணுறோம். அந்த வெங்காயத்தை கொஞ்சம் நம்ம பொன்னிறமாக வறுக்கிற மாதிரி எப்பயும் போல் செய்கிற மாதிரி செஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நம்ம பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டோம். அதோட அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி நம்ம ஆட் பண்ணுறோம். தக்காளியை நல்லா பொடிசாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 தக்காளி தேவை, 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ரெண்டு தக்காளி.
அது நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும். பாருங்கள், தக்காளி நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அடுத்து நம்ம மஞ்சள் தூள் சேர்க்குறோம். ஒரு டீஸ்பூன் நம்மளுக்கு மஞ்சள் தூள் சேர்த்தா போதும். நம்ம அதில் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா நல்லா பச்சை மிளகாய் நல்லா வேகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். அடுத்தது பூண்டு சேர்க்குறோம். ஒரு 10 பூண்டோடு நம்ம உரித்து வச்சுருக்கோம். அந்த பூண்டை ஆட் பண்ணி சேர்த்துக்கிறோம்.
பாருங்கள், நம்மளுக்கு எல்லாமே தேவையானது நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெள்ளைப்பூண்டும் நல்ல மிளகும் தட்டி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கிடுவோம். அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குருவோம். இப்போ இதெல்லாம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கிடையில் நம்ம புளிக்கரைசல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளிக்கரைசலையும் தயார் பண்ணி வச்சுருக்கோம்.
மீன் போட்டுட்டு
ஆமாம், நம்மளுக்கு தேவையானது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதோட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிடுவோம். சால்ட்டு அது நல்லா உப்பு கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குருவோம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம புளிக்கரைசலில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ அதை புளிக்கரைசலை நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். திருக்கு மீன் குழம்புக்கு எப்பயுமே நம்ம புளி நல்லா நல்லா அதிகமாக சேர்க்கணும். மீன் குழம்புனாலுமே புளிப்பு அதிகமாக இருந்தால் தான் அது மறுநாள் சாப்பிட்ற வரைக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ நாங்கள் 1/2 கிலோ திருக்க மீன் எடுத்திருக்கோம். அந்த திருக்க மீனுக்கு தேவையான எல்லாமே நாங்கள் தயார் பண்ணி தான் வச்சுருக்கோம். அது தயாராகிட்டுருக்கு.
புளிக்கரைசலோட தேங்காவும்
புளிக்கரைசல் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ அதோட தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காய் நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். எங்கள் ஊர் பக்கம் வந்து தேங்காய் இல்லாமல் எதையுமே தயார் பண்ண மாட்டாங்க. அது தேங்காவை நல்லா ஒரு முடி தேங்காய் எடுத்து நாங்கள் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் கரைசல் என்ன ஆகும்னா மேற்கொண்டு நம்மளுக்கு சுவையை கொடுக்கும்.
நூலத்து மாதிரி
இப்போ பாருங்கள், அந்த குழம்போட நிறம் பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது. இப்போ நம்ம தேங்காய் கரைசலை சேர்த்து வச்சு ஆட் பண்ணிட்டோம். இப்போ அது இந்த குழம்பு இந்த கரைசல் வந்து எல்லாமே கொதித்து வரணும். கொதித்து வர வரைக்கும் நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுக்கிடுவோம். வாங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடி எடுத்து பார்ப்போம். குழம்பு நல்லா கொதித்து வரும். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. நல்லா வாசனையும் வருது பாருங்கள். அதை லேசாக கிளறி விட்டுட்டு மீனை ஆட் பண்ணிக்கிடுவோம். நம்ம இப்போ திருக்க மீன் போடுறோம்.
தூக்கிட்டு ஓடும்.
சும்மா கொட்டி திருக்கு மீன் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு அரை கிலோ திருக்க மீன் வாங்கியிருக்கோம்.
நீங்கள் 1 கிலோனாலும் வாங்கலாம்.
உங்களுக்கு தேவையானது நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஆனால் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில்.
எங்கள் சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நாங்கள் போடுறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஹாய் வியூவர்ஸ், எங்கள் welcome to Chinna Goa Maari சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஹாய், சின்ன கோவா மாதிரி.
திருக்க மீன் குழம்பு, அசத்தலான திருக்க மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நாங்கள் வச்சுருக்க மீன் குழம்பு வந்து கன்னியாகுமரி ஸ்டைலில் வச்சுருக்கோம். ஸோ இந்த மீன் குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும்.
எஸ் எஸ் எஸ்.
இதோட நம்ம ஆட் பண்ணுற பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் எங்கள் ஊர் பாணியிலே நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். உப்பு போட்டுக்கோம், கொஞ்சம் அதில் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். அந்த குழம்பை கூட்டி வச்சாச்சு. கூட்டி வச்சோம்னா அதுக்கு தேவையான உப்பை நம்ம சால்ட்டை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். வாங்க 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 கிண்ட பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு.
ஸ்மெல்லு நல்லா தான் அடிக்குது.
இதில் மாங்காய் ஆட் பண்ணுறோம். மாங்காய் எதுக்குன்னா நம்ம புளிக்கரைசல் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கோம், அதுக்காக நாங்கள் மாங்காய் சேர்ப்போம். மீன் குழம்புல மாங்காய் சேர்க்குறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் திருக்க மீனில் மாங்காய் சேர்க்குறது வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் சேர்த்து பாருங்கள், அந்த குழம்போட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இப்போ கிளறி விட்டுட்டு மூடி வச்சு மூடிடுவோம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பார்ப்போம். இங்கே பக்கத்தில் போவோம். பாருங்கள், நல்லா மணமாக இருக்குது, சுவையாகவும் இருக்குது. மீன் வந்துருச்சான்னு பார்ப்போம் லேசாக. பாருங்கள், மீனோட கலரே மாறி ஒயிட் ஆயிடுச்சு பாருங்கள். மீட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக இருக்குது, பார்க்கவே அற்புதமாக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்களும் நல்லா ட்ரை பண்ணுங்கள் வியூவர்ஸ். சுவையான திருக்க மீன் குழம்பு, அசத்தலான திருக்கல் மீன் குழம்பு செய்வது எப்படின்னு நம்ம விளக்கம் கொடுத்தாச்சு. ஸோ இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம அதை வேக வச்சு கொதிக்க வச்சுக்கிடுவோம்.
கொதிக்க வைக்கணும்.
பாருங்கள், மீன் குழம்பு அவ்வளோதான், ஃபினிஷிங் கண்டிஷன் வந்துருச்சு.
எவ்வளோ ஆவியாக அழகாக பறக்குதுல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது வரையும் பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இனிமே என்ன வீடியோ போடணும்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் இதான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Okay, done.
ஊற்றிடுவா.
ஆமாம், இப்போ மீன் குழம்பு எடுத்து அந்த கிணத்துல ஊற்றுறோம் பாருங்கள். திருக்க மீன் குழம்பு, அசத்தலான திருக்க மீன் குழம்பு. நீங்களும் உங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப மணமாகவும் இருக்கும்.
வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு